வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரிகத்தில் சூனியங்களை எடுக்கும் ரகசியம். சூனியம், செய்வன பாதிப்பு, ஏவல் பில்லி சூனிய பாதிப்பு, பில்லி சூனிய பாதிப்பு எத்தனை இருக்குது. சாதாரணமாகவே விபூதியை மந்திரிச்சு கெட்ட நேரங்களில் கெட்ட பொருட்களை சேர்த்து அதை கொண்டு போய் போட்டாலும் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துரும். அதே போல் இந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய மறைமுகமாக அழிக்கக்கூடிய இந்த பாதகத்திலிருந்து ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு தான் சேவனையை எடுக்கிறது, ஏவல் பில்லி சூனியத்தை எடுக்கிறது, பில்லி சூனியத்தை எடுக்கிறது. சூனியத்தை எடுக்கிறதும் இருக்குது, அழிக்கிறதும் இருக்குது, செயல்படாமல் தடுக்கிறதும் இருக்குது. இப்போது ஏவல் பில்லி சூனியன்ற ஒரு வார்த்தைக்கு வந்து பல வழியிலும் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கறதுக்கு உண்டான வழி. அந்த குடும்பத்தில் வந்து செய்வன பாதிப்பு இருந்தால் அந்த குடும்பமே நில குலைஞ்சி குடும்பத்தில் துர்மரணம் ஏற்பட்டு பல வழியிலும் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்த குடும்பம் இப்படி சர்வ நாசமாகி போச்சேன்னு சொல்கிற அளவுக்கு பாதகம் இருக்கும். இந்த சர்வநாச சண்டால மையன்னு ஒன்று இருக்குது, சர்வநாச மையன்னு ஒன்று இருக்குது, ஒரு குடும்பத்தை அழிக்கக்கூடிய மையன்னு ஒன்று இருக்குது. இவ்வளவு இருந்தாலும் இந்த சூனியத்தை எடுக்கும்போது அந்த மையம் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த சூனியத்தை எடுக்கணும்னு கேட்டாக்கா ஒருத்தருக்கு பாதிப்பாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு பாதிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துக்கே பாதிப்பாக இருந்தாலும் சரி, நாம் எடுக்கும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய 2 பேர், 3 பேர், இல்லை ஒரு 5 பேர் யாராக இருந்தாலும் அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய காலடி மண், 2 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்கனாக்கா அத்தனை பேருடைய கையாலையும் மஞ்சள் இல்லை மஞ்சள் பாவையை நாம் அரிசி மாவுடன் சேர்த்து ஒரு உருவ பொம்மையை செய்யணும். ஒரு ஆளுக்கு ஒரு உருவ பொம்மை. 5 பேர் இருக்காங்கன்னா 5 உருவ பொம்மை, 4 பேர் இருக்காங்கன்னா 4 உருவ பொம்மை. இது எல்லாமே செய்து 5 கலசத்தை கட்டணும். 4 பேர் இருக்காங்கன்னா 4 கலசத்தை கட்டணும். அந்த கலசத்துக்குள்ளே என்னவெல்லாம் போடணும்னு கேட்டிங்களானாக்கா அதுக்குள்ளே எட்டி வேறு, எருக்கன் வேறு, அதுக்கப்புறம் நாம் சிறிய நங்கை, பெரிய நங்கை, அதுக்கப்புறம் கிளுகிளுப்பை, அதுக்கு பிறகு நம்ம வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அந்த துணி அவங்களுடைய உடம்புல இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேர்வை தண்ணி பட்டதாக இருக்கணும். ஏன்னாக்கா செய்கிறவங்க அந்த வேர்வை தண்ணி பட்டு தான் செய்திருப்பாங்க. அந்த வேர்வை துளிகள் பட்ட அந்த துணி, அதோடு சேர்ந்து முடக்கொட்டான் வேறு, முருங்கை மர வேறு, இந்த வேறு எல்லாம் ஒன்றா சேர்த்து இடித்து அதை வந்து தவிடு போலையும் உமி போலையும் உருவாக்கி அதையும் அந்த உருவ பொம்மையோடு சேர்த்து செய்யணும். சேர்த்து செய்துட்டு அதிலிருந்து இடித்து எடுத்து வைக்கிற இது வந்து கொஞ்சம் எரித்து விபூதியாக கூட மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் தெரியுங்களா? அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு தான் அவங்க செஞ்சுருப்பாங்க, இல்லை காலடி மண் துணியெல்லாம் வச்சு தான் செஞ்சுருப்பாங்க. அதுக்கு வந்து கிட்டே பன்றியோட உதிரத்தையும், அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா கூவாத கோழி சேவல் இருந்தால் அதனுடைய உதிரத்தையும், முள்ளம்பன்றி முள்ளையும் இதையெல்லாம் சேர்த்து தான் செஞ்சுருப்பாங்க. இதுக்கு நம்ம அதை அழிக்கக்கூடிய இல்லை எடுத்து அவங்கள காப்பாற்றக்கூடிய சூனியத்தை தான் நம்ம செய்கிறோம். இந்த நான் சொன்ன இந்த பொருள் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிட்டு அதை உருவ பொம்மையாக செய்து யாருக்கெல்லாம் அந்த பாதிப்பு இருக்கோ அவங்களுடைய தலையை சுற்றி கீழே வைக்கணும். 8 முறை சுற்றலாம், 27 முறை சுற்றலாம். அதை சுற்றி கீழே வைக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள வலது கால் முன்பக்கமும் இடது கால் பின்பக்கமும் இரண்டாவது முறை தாண்டுற மாதிரி தாண்டி வெளியில் போக சொல்லிவிட்டு அந்த உருவ பொம்மைக்கு கற்பூரத்தை போட்டு 108 கற்பூரம் போட்டு அதை நல்லா எரிக்கணும். எரித்து அந்த சாம்பலை எடுத்துக்கணும். சாம்பலை எடுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து பசுமாட்டு கோமியம். பசுமாட்டு கோமியத்திலே வந்து கேட்டிங்கனாக்கா ஈனக்கிடாரின்னு அடிக்கடி சொல்லுவேன். ஈனக்கிடாரினாக்கா கன்று ஈனாத பசுமாட்டினுடைய மாட்டு கோமியம். அதுக்கு உடனுக்குடனாக அவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செய்வன பாதிப்புகள் விலகி போகிறதுக்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் வழியாக இருக்கும். அதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த ஈனக்கிடாரியினுடைய சாணமும் சரி அதனுடைய கோமியமும் சரி 100 மடங்கு வேலை செய்யும். இந்த நீங்கள் எரித்து சாம்பல் எடுத்தீங்களா உருவ பொம்மையை செய்து செய்வினை எடுக்கிறதுக்காக அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய காலடி மண், அவங்களுடைய துணி, அதுக்கப்புறம் வேறு எல்லாம் போட்டு சுட்டெரித்து இல்லை அதை இடித்து எல்லாம் வந்து உருவ பொம்மை செஞ்சு அதை சுட்டெரித்து சாம்பலை எடுத்துக்கிட்டு இதோடு சேர்த்து அந்த ஈனக்கிடாரியினுடைய சாம்பலையும் எடுத்துக்கணும்.
ஈனக்கிடாரினுடைய சாணத்தை சாம்பலாக்கி எடுத்துக்கிட்டு பசுமாட்டு கோமியம். முதல்ல வந்து பசுமாட்டு கோமியத்தை இப்போ செய்து இவங்களுக்கு வந்து செய்வினை எடுத்தாச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் எரித்த சாம்பலை அவங்க கையில் கொடுத்துட்டு முதல்ல பசுமாட்டு கோமியத்தை தினமும் வீட்டில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எல்லாமே வீடு ஃபுல்லாக தெளிக்கணும், வாசலெல்லாம் தெளிக்கணும். நிலமாக இருந்தால் நிலத்தில் தெளிக்கணும். இல்லை வியாபாரம் செய்கிற இடமா இருந்தால் மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இது எதுவாக இருந்தாலும் நீங்கள் சின்ன தொழிலாக இருக்கட்டும் பெரிய தொழிலாக இருக்கட்டும் எல்லாமே நாசமாகறதுக்கு தான் சூனியம் வைப்பாங்க. எல்லாமே நாசமாகணும் தான் செய்வாங்க. அதனால் அதெல்லாம் வந்து உங்களுடைய அந்த பசுமாட்டினுடைய கோமியத்தை வச்சு எல்லாமே தெளித்து முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தெளித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த எரிச்சல் இல்லையா, அந்த சாம்பலவை வீடு பூரா தெளிக்கணும். கொஞ்சமாக போட்டால் கூட பரவாயில்ல, இது உள்ளே போன உடனே ஏற்கனவே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சூனியத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் வெளியில் போக ஆரம்பிக்கும். இது ஒரு நாள் மட்டும் செய்யக்கூடாது, 8 நாள் செய்யணும். இந்த 8 நாளுமே என்ன செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொரு ஆளும் 3 3 வர மிளகா, அதான் காஞ்ச மிளகான்னு வாங்க இல்லையா, அந்த 3 மிளகா 3 கற்பூரத்தை எடுத்து உங்கள் தலையை சுற்றி ஒரு மண் பாத்திரம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மண் பாத்திரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மண் பாத்திரத்தில் வந்து 3 மிளகா, வீட்டில் 2 பேர் இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க. 3 மிளகா 3 கற்பூரத்தை தலையை 3 முறை சுற்றி அதில் போட்டுன்னு வரணும். 8 நாளுமா போட்டுக்கிட்டே வந்துட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா, இது 8 நாள் வந்து பசுமாட்டு கோமியத்தை தெளிச்சிடுறீங்க. அந்த 8 நாளும் வந்து கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு போனால் அந்த விபூதியை வந்து வீட்டில் போடுறீங்க. அதே மாதிரி தகுடு தாயத்தை எழுதி அதை வந்து கட்டிக்கிற மாதிரி பசுமாட்டு கோமியத்தில் போடுற மாதிரி மஞ்சள் நீரில் போடுற மாதிரி ஒரு வழி இருக்குது. அது தனிப்பட்ட முறையில் வரும். இதை தெளிச்சுட்டு என்ன பண்ணுங்கட்டாக்கா, இப்போ நீங்கள் வந்து எங்கே செய்ய முடியலன்னா நீங்களே அந்த வேலையை செஞ்சுக்கலாம். வெளியில் போய் காசு கொடுத்து செய்ய முடியலன்னா பசுமாட்டு கோமியத்தை தெளிச்சுட்டு இந்த நீங்கள் எடுத்துகிட்டு சுட்டு எரிச்சிட்டு எடுத்துகிட்டு போனால் அந்த சாம்பலை வீட்டில் வந்து தெளிச்சிட்டீங்க. 8 நாள் தெளிக்கிறீங்கனாக்கா 8 நாளைக்குமே வர மிளகான்ற காஞ்ச மிளகா 3 கற்பூரத்தை தலையை சுற்றி வீட்டில் எத்தனை பேருக்கு அத்தனை பேரும் மண் பாத்திரத்தில் போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா, 8 நாள் முடிஞ்ச உடனே 9வது நாள் 8 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அத்தனை எலுமிச்சம்பழம். வீட்டுக்குள்ளே வந்து 4 மூலை இருக்கும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. 4 மூலைக்கும் 4 எலுமிச்சம்பழம். அந்த 4 எலுமிச்சம்பழத்தையும் நமச்சிவாயம் என்கின்ற எழுத்தை எழுதினாவே போதும்.
நமச்சிவாயம் அதை கேட்டாக்கா mandrigam செய்து கொடுக்குறவங்க நசியமாவான்னு எழுதி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வேறு எழுத்துக்களை போட்டு எழுதி கொடுப்பாங்க. அவங்க என்ன தெய்வத்தை உபாசனை பண்ணுறாங்களோ அதை போட்டு எழுதி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் செய்துக்கிறது இருந்தால் நமச்சிவாயம் என்ற எழுத்தை அது வந்து பீஜம் போட்டு எழுதணும், சக்கரம் போட்டு எழுதணும். அது வந்து எழுத முடியாது, அது இப்போ சொல்லவும் முடியாது, அதெல்லாம் உட்காந்து ரொம்ப நேரம் டைமிங் ஆகும். அதனால் நமச்சிவாயன்ற எழுத்து அதில் எழுதிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை ஒவ்வொரு மூலையிலையும் போயிட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ஒரு ரூம்லேயே நாலும் செஞ்சிடலாமா, இல்லை ஒரு வீட்டில் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ரூம்லேயே நாலும் செய்துட்டா மற்ற ரூமில் போய் இருக்குமே. ஒரு வீட்டுக்கு 4 எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும். ஒரு வீட்டை எடுத்துக்கங்க, அது வெளிப்பக்கமான இருக்கலாம் உள் பக்கமான இருக்கலாம். கற்பூரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கற்பூர தீபார்த்தனையை காட்டி அந்த நமச்சிவாயன்ற எழுத்தை வச்சு நீங்கள் அந்த இடத்துல எந்த மூலையில் வந்து நீங்கள் அதை வந்து உடைக்கிறீங்களோ அந்த மூலையை 3 முறை சுற்றிட்டு 4 பக்கமும் 4 முறை 3 முறை சுற்றிட்டு கீழே வச்சு அது கல்லுலேயோ கையிலையோ நசுக்கி அதை எடுத்து பிரித்து போடணும். அப்படி ரெட்டையாகவே அப்படி நசுக்கணும்னாக்கா ஒரு பக்கம் அறுபட்ட மாதிரி பாதி நிற்கும், அது பிரிக்கணும். அதை பிரித்து தூரமாக தூக்கி போடலாம். அது நசுக்கிற அன்னைக்கு அந்த இடத்துல இருக்கணும். அன்றைக்கி ராத்திரியெல்லாம் அந்த இடத்துல இருந்து மறுநாள் காலையில் நசுக்கின அந்த எலுமிச்சை பழமோ உங்கள் தலைகளை சுற்றி நமச்சிவாயன்னு அந்த எலுமிச்சை பழத்தில் எழுதி உங்கள் தலையை சுற்றின அந்த எலுமிச்சை பழமோ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து வெளியில் வச்சு நசுக்கிட்டு அந்த காஞ்ச மிளகாய் வர மிளகாயும் கற்பூரமும் சேர்த்து ஒரு மண் பாத்திரத்தில் போட்டிங்க இல்லையா, உங்கள் வீட்டை தொடச்சி கொஞ்சமாக மண், உங்கள் வீட்டு வாசலோட மண், உங்கள் காலடி மண், இப்படி எல்லா மண்ணையும் ஒன்றா சேர்த்து எடுத்து உங்கள் வியாபாரம் செய்கிற இடம், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து அந்த வர மிளகாயும் கற்பூரமும் காஞ்ச மிளகாலாம் போட்டிருக்கீங்களே அதிலே போட்டு எலுமிச்சை பழத்தை அதிலே போட்டு கொண்டு போயிட்டு நீர்நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல, அது ஆறாக இருக்கலாம், சின்ன ஆறாக இருக்கலாம், கானாறாக இருக்கலாம், இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஏரியா இருக்கலாம், குளமாக இருக்கலாம், எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு இதை வச்சு எரித்து, அதை எரிச்சிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களானாக்கா உங்கள் தலையை சுற்றி வச்சுக்கிட்டு இருந்த எலுமிச்சை பழம் அங்கேயே உடச்சிட்டு இல்லை வீட்டில் கூட உடச்சிட்டு கூட திரும்பி பார்க்காம உங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாமே குளிச்சுட்டு பக்கத்தில் உள்ள கோயில் இல்லை குலதெய்வம் எங்கேயாவது போயிட்டு ஒரு ராத்திரி தங்கிட்டு அங்கேருந்து குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா சூனிய பாதிப்புகள் முழுமையாக உங்கள் வீட்டை விட்டு விலகும். உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களும் விலகும், நல்லது நடக்கும். அது செய்து முடித்த 8 நாளில் செய்து முடிக்கிறீங்க, மறு 8வது நாளிலிருந்து உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பமோ கஷ்டமோ வேதனையோ துன்பமோ எல்லாமே விலகி சந்தோஷமாக இருப்பீங்க. செய்து பாருங்கன்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.